கும்பகோணம் அருகே மேலாத்து குறிச்சி கிராமத்தில் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 91 கோடியே 13 லட்சம் மதிப்பீட்டில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். கும்பகோணம் அருகே நீலத்தநல்லூர் மேலாத்துக்குறிச்சி கொள்ளிட ஆற்றிலிருந்து 134 கிராமங்களுக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ரூபாய் 91.13 கோடி மதிப்பில் குடிநீர் வழங்கும் திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொள்ளிடக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள நீர் சேகரிப்பு தொட்டியை காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய தஞ்சாவூர் தலைமை பொறியாளர் ஆறுமுகம் குடிநீர் மோட்டார்களை இயக்கி வைத்தார். இதில் தஞ்சாவூர் நிர்வாக பொறியாளர் ஜெயக்குமார், நாகப்பட்டினம் நிர்வாக பொறியாளர் முருகேசன், தஞ்சாவூர் நிர்வாக பொறியாளர் சேகர், உதவி நிர்வாக பொறியாளர் ராணி, உதவி பொறியாளர்கள் யோகராஜ், சௌந்தர்யா, ஊராட்சி ஒன்றிய ஆணையர் சிவக்குமார், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் செல்வராஜ், சோழபுரம் பேரூராட்சி தலைவர் கமலா செல்வமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நேரு, நீலத்தநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மரகதம் கோவிந்தராஜ் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதேபோன்று திருப்பனந்தாள் மற்றும் திருவிடைமருதூர் ஒன்றியங்களைச் சேர்ந்த 67 ஊரக குடியிருப்புகள் மற்றும் திருவிடைமருதூர் மற்றும் வேப்பத்தூர் பேரூராட்சிகளைச் சேர்ந்த 2 குடியிருப்புகளுக்கு 117 கோடியே 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார்.